ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் முங்குழி பணியாரம் ரெடி பண்ணியிருக்கேன். வாவ், இந்த பணியாரம் பார்க்கறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, உள்ளாடியெல்லாம் நல்லாவே வெந்திருக்கு. டீ டைம் ஈவினிங் ஸ்நாக்ஸ். நம்ம வீட்டில் எதிர்பாராத நேரத்தில் விருந்து வந்தாலோ மழை காலங்களிலோ பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாலும் இந்த முங்குழி பணியாரம் உடனடியாக ரெடி பண்ணிடலாம். இந்த முங்குழி பணியாரம் முஸ்லீம் வீடுகளில் திடீர் ஸ்நாக்ஸே இதுதான். ஈவினிங் டீக்கு ஸ்நாக்ஸ் இல்லாமல் இருந்தாலும் உடனடியாக ரெடி பண்ணிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெண்டு விதமாக ரெடி பண்ணலாம். மசாலா போட்டு ரெடி பண்ணலாம், ஸ்வீட்டாகவும் ரெடி பண்ணலாம். நான் இன்னைக்கு மல்லிக்கீரை கறிவேப்பிலையும் வச்சு டீ டைம் ஸ்நாக்ஸாக க்ரீன் கலரில் ரெடி பண்ணியிருக்கேன். வீட்டில் இருக்கும் பொருட்களை வச்சு குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இது எப்படி செய்தோன்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். இந்த வாரம் மழையாக இருந்ததுனால வெளியில் போய் எதுவும் சூடாக வாங்க முடியாது. நான் வீட்டிலே ரெடி பண்ணின முங்குழி பணியாரம் தான் இது. ம் கொஞ்சமாக மல்லிக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு முட்டையும் இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சிம்பிளான பொருட்களை வச்சு குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு உள்ளி, மூன்று தண்டு கறி லீஃப் எடுத்திருக்கேன். இது ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் இருக்கும். கறி லீஃப் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா முடி நல்லாவே வளரும், முடி கருமையாகவும் இருக்கும். இந்த ஸ்நாக்ஸுக்கு தேங்காய் கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். ஒரு முறி தேங்காய் வச்சுருக்கேன். தேங்காயுமே நல்ல பொடியாக துருவி வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துடலாம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே பச்சரிசி மாவு, வறுத்த இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். புட்டுக்கு மாவாக இருந்தாலும் ஓகே தான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து எடுத்து வச்சுருந்த மல்லிக்கீரை கறி லீஃபையும் மிக்சி ஜாரில் ஒரு முறை பல்ஸ் பண்ணி கொண்டு வரலாம். காரத்திற்கு மூன்று பச்சை மிளகாய் வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வைக்கிறேன். கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி ஒரு முறை பல்ஸ் பண்ணிட்டு வரலாம். அடுத்து பவுலில் எடுத்து வச்சுருந்த ரெண்டு கப் மாவுலையும் ஒரு முறி தேங்காய் சின்னதாக துருவி வச்சுருந்தேன். அதை எல்லாத்தையும் இதில் வச்சுட்டேன். ஒரு கப் மாவுக்கு ஒரு முட்டை போதுமானது. நான் ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேனால ரெண்டு முட்டை உடைச்சி வச்சுருக்கேன். இதையும் இந்த மாவுலையே ஊற்றிடலாம். பல்ஸ் பண்ணின மல்லிக்கீரை கறி லீஃபையும் இது கூட ஊற்றுதேன். லைட் சூடு தண்ணி ஊற்றி தான் மிக்சி ஜார் அலசி ஊற்றுதேன். பச்சரிசி மாவானதுனால லைட் சூடு தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா முங்குழி பணியாரம் நல்லா சூப்பராக சட்டியிலேருந்து இலகி இலகி வரும். இதுக்கு தேவையான உப்பு வைக்குதேன். பாருங்கள், லைட் ஹீட்டான தண்ணி தான் எடுத்திருக்கேன். இது அரை கப் சேர்க்கணும். கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மாவுக்கு தேவையான தண்ணீர் சேர்க்கலாம். இந்த முங்குழி பணியாரத்துக்கு பேட்டர் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் தண்ணீர் கொஞ்சம் சேர்த்துக்கணும். மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு புரியும் கொஞ்சம் தண்ணீர் சேர்க்கணுன்னு. நான் இதுக்கு ஒரு கப் தண்ணீர் சேர்த்துருக்கேன்.
பாருங்கள், இப்படி எடுத்து பார்க்கும்போது திக்காக தான் கீழே விழுது. மீண்டும் கொஞ்சமாக தண்ணீர் சேர்க்குதேன். பேட்டர் லூஸாக தான் இருக்கணும். அப்போ தான் முங்குழி பணியாரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்து உப்பும் போட்டிருக்கேன். சில பேர் உப்பும் போட்டு கொஞ்சம் சீனியும் போட்டு முங்குழி பணியாரம் பொரிப்பாங்க. அதனுடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டுமே தனியாக இருக்கும். தண்ணீர் உப்பு எல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், பேட்டர் ரெடி ஆகிட்டு நல்லா லூஸாக இருக்குது. போதும், ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், மல்லிக்கீரையும் கறி லீஃபும் போட்டதுனால பேட்டர் க்ரீன் கலரில் இருக்குது. முங்குழி பணியார சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் ஹீட்டானதும் தேங்காய் எண்ணெய் ஊற்றுதேன். எல்லா குழியிலையுமே அரை குழி தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். இந்த எண்ணெயில் ரெண்டு முறை முங்குழி பணியாரம் பொரித்து எடுத்துடலாம். ஆயில் ஹீட் ஆகிட்டுது. இந்த டைமில் ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பேட்டர் ஊற்றுதேன். பாருங்கள், ஃபுல்லாக நிரம்ப நிரம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் குறைவாக ஊற்றுனா போதும். பேட்டர் பார்க்கவே தெரியுது லூஸாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி பேட்டர் ரெடி பண்ணாதான் முங்குழி பணியாரம் சாஃப்டாக இருக்கும். எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு. த்ரீ மினிட்ஸில் வெந்துடும். பெரட்டி போட்டுடலாம். பாருங்கள், பெரட்டி போடுறதுக்குமே எவ்வளோ ஃப்ரீயாக வருதுன்னு. பெரட்டி போட்டதும் மீண்டும் டூ மினிட்ஸில் வெந்துடும். குச்சை வச்சு இந்த மாதிரி குத்தி குத்தி எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸி மெத்தடில் பச்சரிசி மாவு முங்குழி பணியாரம் பொரிச்சிட்டு இருக்கோம். மீண்டும் இருக்கக்கூடிய பேட்டர் எல்லாத்தையும் அதே ஆயிலே ஊற்றுதேன். பெரட்டி போடதுமே எவ்வளோ ஈஸியாக வருது, பார்க்கறதுக்கே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். ம் குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய பச்சரிசி முங்குழி பணியாரம் ஈஸி மெத்தேடு. இந்த மாதிரி பப்பட கம்பியாலேயே குத்தி குத்தி எடுத்துடலாம். சட்டியினுடைய ஹீட்லேயே குயிக்காக செவக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உடனுடனே எடுத்துடணும். இதே பேட்டரில் மசாலா போட்டும் முங்குழி பணியாரம் ரெடி பண்ணலாம். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முங்குழி பணியாரம் ரெடி ஆகிட்டு இதுக்கு நல்லா சூடாக டீ போட்டுடலாம். இஞ்சி டீ தான் போடுதேன். சிலவங்களுக்கு பாலில் இஞ்சி போடும்போது பால் திரிஞ்சிரும். அதுக்கு பால் கொதி வரக்கூடிய நேரத்தில் தான் இஞ்சி போடணும். அப்போ தான் பால் திரியாமல் இஞ்சி டீ நமக்கு கிடைக்கும். ஒரு இஞ்சிக்கு இஞ்சி எடுத்து நல்லா துருவி போடுதேன். இஞ்சி போட்டதுமே பால் நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இந்த டைமில் ஒன்றரை டீஸ்பூன் தேயிலை போடுதேன். ரெண்டு கப் டீக்கு ஒன்றரை டீஸ்பூன் தேயிலை போதுமானதாக இருக்கும். நமக்கு டீ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதனால் கொஞ்சமாக தேயிலை கூடுதலாக போட்டிருக்கேன். டீ தூள் போட்டதும் த்ரீ மினிட்ஸ் கொதிச்சுட்டே இருக்கட்டும்.
அப்போ தான் டீ நல்லா ஸ்ட்ராங் ஆட்டும், குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி கூட ஏலக்காவும் போட்டிங்கன்னா அதிக ஃப்ளேவர் ஆட்டும் நல்லா டேஸ்டியாட்டும் இருக்கும் டீ. இஞ்சி டீ வேணும்னு இஞ்சி மட்டும்தான் போட்டிருக்கேன். டீ நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டு போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். டீயில் தேவைக்கு சீனி போட்டு பரிமாறுத ம் நல்லா ஸ்ட்ராங்கான இஞ்சி டீ நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி பண்ணிட்டேன். முங்குழி பணியாரமும் நல்லா கலர்ஃபுல்லாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். டீ பிரியர்களுக்கு இந்த மாதிரி டீ போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சுறுசுறுப்பையும் தலைவலியையும் போக்கக்கூடிய டீயாகவும் ஸ்நாக்ஸாகவும் இருந்துட்டு இருக்கு. முங்குழி பணியாரம் பாருங்கள், நல்லா பொங்கி புள்ளி புள்ளியாக ஓட்டை ஓட்டையாகவே வந்திருக்கு. உள்ளாடி பார்க்கும்போதும் நல்லாவே வெந்திருக்கு. நம்மளும் கெச்சப்பில் தொட்டு ஒரு முங்குழி பணியாரம் சாப்பிடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்குது, பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு கெச்சப் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.